எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சாந்தி அழகப்பன். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுக்கா பக்கத்தில் இருக்கிற கோட்டையூர் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த ஊர். இப்போ வேலை நிமித்தமாக நான் டோக்கியோவில் இருக்கேன். நான் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறேன். இதில் என்னுடைய குலதெய்வம் ஸ்ரீ தர்மசாஸ்திரியா, என்னுடைய இஷ்ட தெய்வம் பழனி முருகனுக்கு வேண்டி வணங்கிக்கிறேன். என்னுடைய அப்பா அம்மா, என்னுடைய கணவர், என் குழந்தைகளுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும் சொல்லிக்கிறேன். என்னுடைய குருமார்கள் pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் ALPயை சார்ந்த அனைத்து குருமார்களுக்கும் எனது கோச் நீரஜா மேடத்துக்கும் எனது வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனக்கு வந்து எந்த ஜாதக பின்புலமும் கிடையாது. அப்பா அம்மா வந்து ஜாதகத்தை ரொம்ப நம்புவாங்க. ஏதாவது ஒரு கலக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் வந்து ஒன்று கோயிலில் பூ போட்டு பார்ப்பாங்க, இல்லைன்னா ஜாதகம் பார்ப்பாங்க. அப்படி அவங்கள பார்த்து ஜாதகம் இது ஜோசியத்து மேலே ஜாதகத்து மேலே ஒரு நம்பிக்கை வளர்ந்தது தான். அதுக்கப்புறம் புஸ்தகங்கள் வாங்கி சுபயோகம், சக்தி, ஆன்மீக சுடர் இந்த மாதிரி புஸ்தகங்கள் வாங்கி குரு பயிற்சி சனி பயிற்சி படிக்கிறதா இந்த கட்டங்கள் தெரியும், அவ்வளோதானே ஒழிய அஸ்ட்ராலஜி பற்றி எந்த பேசிக்கும் தெரியாது எனக்கு. நான் வந்து இப்போ இந்த யூடியூப்ல நிறைய குருமார்கள் வந்து ஜோதிடம் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ ஆன்லைன் கிளாஸஸ் நிறையா நடக்குது. அதுவும் இந்த கோவிட்க்கு அப்புறம் நிறையவே நடக்குது. பார்த்துருக்கேன், ஆனால் அவ்வளோவா புரியாது. அவங்க வந்து ரொம்ப பாண்டித்யம் இருக்கிறவங்க. நிறைய அங்கே கற்றுக்கிறவங்களே வந்து பேசிக்காக யாரும் கற்றுக்கிற மாதிரி தெரியாது. எல்லாருமே ஓரளவுக்கு நல்லா தேர்ந்தவங்க, தேர்ந்து அதை பற்றின ஒரு பின்புலம் இருக்கவங்க தான் படிக்க வந்த மாதிரி இருக்கும். புரியாது. அப்படி நிறைய பார்த்துருக்கேன். நான் நிறைய பார்த்துட்ருக்கேன். நக்கீரன் டிவியில் ஓம் சரவண பவா அந்த நிகழ்ச்சி வந்து நான் எல்லா நிகழ்ச்சிகளையும் பார்த்துருக்கேன். ராஜேஷ் ஐயாவோட எல்லா நிகழ்ச்சிகளையும். ஆனால் எப்படியோ எனக்கு வந்து இந்த ALP 4 வருஷத்துக்கு முன்னாடி இது அறிமுகமாயிருக்கு. ஆனால் எனக்கு அது என் கண்ணுக்கு தெரியல, எனக்கு புலப்படலை. சமீபத்தில் ராஜேஷ் ஐயாவுடைய 75வது பிறந்த நாளில் நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கலந்துரையாடல்களில் கலந்துக்கிட்டாங்க. அப்போது pothuvudaimoorthy ஐயாவும் சத்யநாராயணன் சாரும் வந்து ஒரு சின்ன கலந்துரையாடலில் ALPயை பற்றி விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் வந்து இது எனக்கு தெரிய வந்தது. அதுக்கப்புறம் யூடியூப்ல நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சு சஷ்டி டிவி, சித்தர் பூமி, அப்புறம் ஜோதிட ரகசியங்கள் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய டிவி நிகழ்ச்சிகளில் Shanthi Devi madam, Uma Venkat madam, Santhakumar sir, Sathyanarayan sir, அவங்க பவானி மேடம், அப்புறம் ஒரு ஜட்ஜு ஒரு மேடம் கூட அவங்களுடைய இன்டர்வியூஸ்லாம் பார்த்துருக்கேன். நிகழ்ச்சிகள் நிறையா பார்த்துருக்கேன். 5 நிமிஷம் 10 நிமிஷம் வரும். ஸோ அதையெல்லாம் பார்க்க ஆரம்பித்து அப்புறம் ALP வெப்சைட்டில் போயிட்டு என்கொயரி பண்ணேன். பண்ணும்போது அவங்க வந்து வெயிட் பண்ண சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்திலேயே பேசிக் கிளாஸ் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படி தான் நான் பேசிக் கிளாஸ்க்குள்ளே என்ட்ரானேன். கிட்டத்தட்ட ஒரு 370 பேர் இந்த டைம் பேசிக் கிளாஸில் என்னோட படித்தாங்க. எல்லாருக்கும், அதாவது எந்த துறையில் இருந்தாலும் நிறைய பேருக்கு இதில் ஒரு ஆர்வமும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது. எல்லாருக்கும் இது போய் ரீச் ஆகிருக்கு. பலர் வெளிநாடுகள்ல இருந்து இருந்தும் சரி, தமிழ்நாட்டுல மூலை முடுக்கில் இருந்தெல்லாம் இதில் சேர்ந்து படிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். அது ஒரு பெரிய அனுபவம். இந்த கிளாஸில் ஒரு 4:30 மணி வைகறை துயிலுன்னு சொல்லுவாங்கல்ல, சொல்லி கொடுத்தது. அதெல்லாம் வந்து 10th ஸ்கூல்களில் ஸ்கூல் படிக்கும்போது காலையில் வெளில எழுந்திரிச்சு படித்தது. அதுக்கப்புறம் வேலை பார்க்கும்போது கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி வேலை அப்படிங்கும்போது 5 மணிக்கெல்லாம் எழுந்து வேலையெல்லாம் பார்த்து அது ஒரு இயந்திரகதியாக ஓடி இருக்கும். ஆனால் படிக்கிறதுக்கு திரும்ப ஒரு 4:30 மணிக்கு எழுந்து ஒரு 370 பேரோட நம்ம வந்து ஒரு டிஜிட்டல், இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் ஜூமில் வந்து மீட் இது பிளாட்ஃபார்மில் சேர்ந்து படிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு பெரிய அனுபவம். அது ALPங்கிற அந்த ஒரு இந்த முறையே இதை பற்றி தெரிஞ்சுக்கும் போதே இது வந்து ரொம்ப வியப்பாகவும் பிரமிப்பாகவும் இருந்துச்சு. இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்பு வளருது, நம்மளுடைய லக்னம் வளருது, அது நம்மளுடைய நம்ம பிறந்த ஜனன கால இருப்பு அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க ஜாதகத்தில். அது வந்து அது நீங்கி அதை எப்படி அதை கணக்கீடு செய்யணும், எப்படி ஒரு ஜாதகர் அவருடைய வயசுக்கு தகுந்த மாதிரி அந்த லக்னம் வளர்ந்து இன்னைக்கு இந்த வயசுக்கு அது எங்கே நிற்குது அப்படிங்கிறத மையமாக வச்சு இந்த அட்சய லக்ன பத்ததி அப்படிங்கிறத வந்து ஒரு பொருள் அடக்கமாக அதை எப்படி வந்து ஆய்வு பண்ணணும், அந்த ஜாதகருக்கு இன்னைய தேதிக்கு அது எப்படி இருக்கும், அந்த ஆதிபத்தியங்கள், அந்த 12 கட்டங்களில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கட்டத்துலேயும் ஒவ்வொரு பாவகமும் ஒரு 10 வருஷம் வயசு கணக்கீடா, அதில் 3 நட்சத்திரங்கள், அதில் 9 பாதங்கள், 10 வருஷம் அப்படிங்கிற கணக்கீடுல அந்த ஆதிபத்தியம் எங்கே நமக்கு லக்ன புள்ளி விழுகுதோ அந்த ஆதிபத்தியம், அந்த லக்னாதிபதி ஆதிபத்தியம் பண்ணுவார் அவர். அப்படின்னா அவருடைய காரகத்துவம் எப்படி, அவருடைய அந்த ஆதிபத்தியம் எப்படி அந்த நட்சத்திரங்களை இயக்குது, அது மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கிற நிகழ்வுகள் எப்படி இருக்கு, பலனளிக்குது அப்படிங்கறத வந்து ஒரு ஒரு அருமையான அணுகுமுறை, அற்புதமான ஆய்வு, இது அற்புதமான பொருளடக்கம் கொண்ட ஒரு ஆய்வு முறை. ரொம்ப அழகாக அதை வந்து டிஸ்கவர் பண்ணி, அதை ஆய்வு பண்ணி, அதுக்கு எவ்வளவு ஒருத்தர் மெனக்கெட்டுருக்கணும் அதை கொண்டு வந்து சேர்க்கறதுங்கிறது, அதுக்கு ஒரு சாஃப்ட்வேர் தயார் பண்ணி அந்த சாஃப்ட்வேரோட அது எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கப்பட்டு, அதுவும் அது 3 வாரம் பேசிக் கிளாஸில் தெரியாதவங்க தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் எளிதாக கற்றுக்கலாம் அப்படிங்கும்போது அதை 3 வாரத்தில் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அங்கே போய் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த பாடம் எப்படி விளக்கப்படுது, அதை வந்து எவ்வளவு ஒரு பொறுப்புணர்வோட, கான்சியஸ்னஸோட, முழு உணர்வோட அதை வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அது போய் அது எத்தனை பேர் அத்தனை பேரையும் ரீச் ஆகுது. அதில் படித்தவங்க ஒருத்தர் கூட ஒரு சின்ன விஷயத்த கூட மிஸ் பண்ணதில்லை. அத்தனை பேரும் அந்த 100% அப்படியே.